ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாயங்காலம் ஆயிட்டு 5 மணி ஆயிட்டு. என் பொண்ணு காப்பி போடணும்னா நான் டீ மாட்டுக்கு போகணும்னு கிளம்பியிருக்கேன். அதுக்குள்ளே ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு. ஒரு ஆரஞ்சு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜன்னலுக்கு பக்கத்தில் ஸ்லாப்பில் வச்சுருக்கோங்க இந்த ஆரஞ்சு. அது என்னென்னா நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் ஒரு 2 நாளாக. ஆனால் நிறைய பழம் இருக்குது பார்த்துக்கோங்க. கீழே வேற நிறைய விழுந்துட்டு. இந்த செடி எங்கள் வீட்டில் வச்சு 3 வருஷம் ஆகுது பார்த்துக்கோங்க. ஆனால் நிறையா காய்க்குது, நிறைய சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி இப்படி தான் ஒரு 2 நாள் கவனிக்கல என்னன்னு ஒரு 5-6 பழம் கீழே கிடக்கு பார்த்துக்கோங்க அப்படியே. இப்போ நான் ஆமாம் வெளியே போக போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தேன், அதுக்குள்ளே இவ்வளோ இருக்குது. சரி இதை நம்ம பிடுங்கி சாப்பிட்டுட்டு எனர்ஜியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிடுங்குற பார்த்துக்கோங்க. இது வந்து அப்படியே தான் நம்ம சாப்பிடணும். இதில் இனிப்பும் இருக்கும், கொஞ்சம் இந்த காயில் லைட்டாக கொஞ்சம் புளிப்பு இருக்கும். இது கொஞ்சம் இனிப்பு புளிப்பு கசப்பு மூணுமே சேர்ந்து இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வைங்க. ஒரு சின்ன தொட்டியில் வச்சாலே போதும், நம்மளுக்கு நிறைய காய் கிடைக்கும். இது கொஞ்சம் சத்து இல்லை, சத்து ஊட்டெல்லாம் போட்டோம்னா நம்ம நிறைய காய்க்கும் பார்த்துக்கோங்க. எங்கள் பொண்ணு இருக்கும்போது அடிக்கடி இதை நல்லா பார்த்துட்டு இருப்பா. இப்போ எனக்கு கடைக்கு வேற போயிட்டு வரேன்னா இப்போ எனக்கு நேரமே சரியாக இருக்கு. அதனால இதுக்கு கொஞ்சம் உரம்லாம் போட முடியல. உரம்லாம் போட்டு அடுத்த வாட்டி நிறைய காயோட நான் உங்களை பார்க்குறேன்னா. Bye, see you.